J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். kodaikanal மலைப்பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் எட்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, மிளகு போன்றவற்றை பயிரிடப்பட்டுள்ளது. ரோஸ்வுட், சில்வர் ஓக் போன்றவற்றை மரங்கள் நிறைந்துள்ளது. பஸ் செல்லும் சாலைக்கு மேலே அமைந்துள்ளது. ரோட் ஃப்ரண்டேஜ் ஆயிரம் அடி வரை உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை முப்பது லட்சம் ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம். மேலும் நம்மளிடம் சுத்தமான மிளகு, காஃபி தூள் உள்ளது விற்பனைக்கு. நன்றி, வணக்கம்.